திருப்பூர் மண்டல செயலாளர் அவர்கள்.
தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு மிகச்சிறந்த ஒரு கொள்கை கோட்பாட்டோடு தொடங்கப்பட்ட ஒரு பேரியக்கம், உல உலகம் தழுவிய ஒரு பேரியக்கமாக நின்று கொண்டிருப்பது உங்களுக்கு தெரியும். நமக்கு இலக்கு பெரிய இலக்கு, அதில் இது ஒரு மைல்கல், இதை கடக்க வேண்டும். அதற்கான ஆயத்த பணிகளை நாம் தேர்தல் அறிவிப்பிற்கு முன்பே தொடங்கிவிட்டோம். அதற்கான வேலைகளை துரிதமாக செய்ய வேண்டும். அண்ணன் பல்வேறு இடங்களிலே சுற்றுப்பயணம் செய்து அவர் வலியுறுத்தியதைத்தான் நமது தங்கை கார்த்திகா அவர்கள் கூறினார். வாக்குச்சாவடி முகவர், அதாவது கிளைகள் என்கிற பெயரிலே கிளைகளை கட்டமைக்க சொல்லி அண்ணன் முதல் சுற்று சுற்றுப்பயணம் வந்தார். அதற்கு பின்னால் நாம் எவ்வளவு கிளைகளை கட்டமைத்திருக்கிறோம் என்பதை நீங்கள் ஒவ்வொருவரும் உங்கள் மனசாட்சியை கேட்டு பாருங்கள். தொடர்ந்து நாம் பயணிக்க வேண்டும். வாழ்க்கை போராட்டத்தின் ஊடே நமது கட்சி வளர்ச்சியையும் மனதில் கொண்டு அன்றாடம் நேரம் ஒதுக்கி இந்த கட்சிக்காக நீங்கள் உழைக்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பதினாறில் வந்து நான் பல்லடம் தொகுதி வேட்பாளராக நின்னேன். அதில் ஒரு மூவாயிரம் வாக்குகள் பெற்றோம். அந்த சமயத்தில் வந்து எல்லாருமே வந்து ஏறத்தாழ இந்த அளவில் தான் நம்ம தமிழ்நாடு முழுவதும் வாக்குகளை பெற்றோம். அப்போ வந்து கார்த்திகா சொன்ன மாதிரி கூட வந்து ஓட்டு கேட்குறக்கு ஆள் இல்லை. ஒரு பத்து பேர் பதினஞ்சு பேர் தவிர அவ அவங்க தான் வச்சு தான் இந்த பல்லடம் வந்து பெரிய தொகுதி. சில இடங்களுக்கு போகவே முடியல, அந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் இருந்தது. ஆனால் அதே அடுத்த சட்டமன்ற தேர்தலில் அந்த சூழ்நிலை இல்லை. கூட வர்றதுக்கு ஒரு ஐம்பதுலேருந்து நூறு பேர் வரைக்கும் இருந்தாங்க. அந்த அளவுக்கு போக முடிஞ்சுது. அந்த அளவுக்கு நம்ம வளர்ச்சி அடைஞ்சிருந்தோம், மக்கள்கிட்ட போய் சேர்ந்துருந்தோம். சமூக ஊடகங்கள், அண்ணனுடைய பேச்சுக்களின் வீச்சு, அவர் எடுத்து வைக்கிற கருத்துக்களின் உண்மை வலிமை, இதையெல்லாம் மக்கள் வந்து உள்வாங்கிட்டாங்க, நிறையா உள்வாங்கியிருக்காங்க. மாற்றுக் கட்சி தோழர்கள் கூட வேறு வழி இல்லாமல் அந்த இயக்கத்தில் இருக்கிறோமே, இன்னொரு கொஞ்ச நாளைக்கு இருந்துட்டு போயிடுவோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்காங்க. அவங்க மனசுலேயுமே ஆழ பதிந்து தைத்துட்டார் அண்ணன். அது வந்து எதிர்வரும் காலங்களில் கண்டிப்பாக தேர்தல் அரசியல் வெளிப்படும். ஓட்டுக்கள் அதிகம் விழும். ஆனால் அந்த ஊரில் கட்சியில் ஆளே இருக்காது. அந்த அளவுக்கு நீங்கள் மக்கள்கிட்ட அண்ணன், அதாவது கட்சியினுடைய அடுத்த கட்ட உறுப்பினர்களை தாண்டி அண்ணன் எகிரி கூச்சி போயிட்டார், மக்கள் கூட போயிட்டார். அதனால் நிறைய ஓட்டுக்கள் வந்து நீங்கள் கட்சி இல்லாமல் கட்சி இல்லாத பகுதிகள் கூட ஓட்டு விழக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் வந்து எந்த விதத்துலையும் மனச்சோர்வு, விஜய் வந்துட்டார், அவர் வந்துட்டார், இவர் வந்துட்டார், வருவாங்க போவாங்க. வந்
பெண் விடுதலை இல்லையேல் இம்மண் விடுதலை இல்லை என்று நம்மை வழிநடத்தும் தேசிய தலைவரை வணங்கி, ஈழத்தில் தலைவர் வந்து அடுப்படியில் இருந்த பெண்களுக்கெல்லாம் களத்திலே ஆயுதங்களை கையில் கொடுத்து போராட வச்சாங்க இந்த இன விடுதலைக்காக. அதே போல இங்கே அண்ணன் செந்தமிழன் சீமானவர்கள் இந்த இன விடுதலை களத்திலே அறிவாயுத போராட்டம் மேற்கொள்ள இருபதுக்கு இருபதுன்னு இருபது ஆண் வேட்பாளர்கள் இருபது பெண் வேட்பாளர்களை நமக்கு இந்த பாராளுமன்ற தேர்தலுக்கு அறிவிச்சிருக்கிறாங்க. நம்ம வந்து ஒவ்வொரு இடத்துக்கும் போன தடவையெல்லாம் பரப்புரைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று தேர்தலில் போகும்போது ஒவ்வொரு உள்ள நம்ம மக்களை தேடி ஒரு வீடு தனியாக இருக்குன்னு சொல்லி அதை விட்டுட்டு வரக்கூடாது, எல்லா இடத்துக்கும் போகணும். சந்து பொந்து எல்லா பக்கம் நுழைந்து நாமெல்லாம் துண்டறிக்கை கொடுத்துட்டு இருந்தோம். அப்படி ஒரு இடத்துல துண்டறிக்கை கொடுக்க போகும்போது ஒரு வயசான பாட்டி, அவங்க வீட்டு சந்து வந்து ஒரு சாலையிலேருந்து ஒரு ஆறு அடி உள்ளே போனால் அந்த வீட்டுக்கு ஒரு ரெண்டு அடி தடம் தான் இருக்குது. அந்த தடத்தில் தான் நம்ம போகிறோம். போகும்போது அவர் சொல்கிறார், எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாளாக உங்களை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. வயசான பாட்டி, தொண்ணூறு வயசு அவங்களுக்கு, என்னையோட உருவம் கூட சரியாக தெரியுமான்னு தெரியல. அப்படி அந்த பாட்டி இருக்கிறாங்க. அவர் எங்களை கூட்டிகிட்டு போகிறார், வாங்க வாங்க உங்களை தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு. அப்போ மக்கள் நம்மளையே எதிர்பார்த்து காத்துட்டு இருக்காங்க. அதை போன தடவை விட இப்போ இன்னும் அதிகமாக அண்ணன் போகிற இடங்களில் கூடுற கூட்டங்களும் இந்த மக்கள் வந்து தேசிய கட்சிகளும் வேண்டாம், திராவிட கட்சிகளும் வேண்டாம், அதுக்கு மாற்றாக நாம் தமிழர் தான் இருக்கிறாங்கன்னு உணர்ந்துட்டாங்க. ஆனால் இந்த பகுதியில் யார் இருக்கா, அந்த பகுதியில் யார் இருக்கான்னு சொல்லி அவங்கள நம்ம போய் பார்க்காம இருக்கிறோம். அதை வந்து இந்த தடவை நம்ம அந்த தவறை செய்யக்கூடாது, ஒவ்வொருத்தரையும் போய் பார்க்கணும். அப்படி அந்த பாட்டியை பார்க்க போகும்போது, அம்மா நீ கேட்டு இருந்தவங்க வந்துட்டாங்க அப்படின்னு அந்த அம்மா ஓடி வந்து இப்படி என் கண்ணத்தை பிடிச்சிட்டு, அடடா பிரபாகரன் கட்சியா அப்படிங்குது. இந்த கட்சி நர்மதாக்கா இல்லை ஒரு தனி மனிதருக்கா? இது தலைவர் பிரபாகரன் கட்சி. அப்படித்தான் மக்கள்.